அப்போ வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கும் போது இந்த குழம்புக்கு ஒரு ஆம்லேட் போட்டு வச்சிட்டிங்கன்னா, இல்லைன்னா ஒரு வத்தல் வடகம் அந்த மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, பொரிச்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாக்குக்கும் நல்ல ஒரு தொண்டைக்கு எதமாக ஒரு அருமையான ஒரு மிளகு குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த மிளகு குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றவும் நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்பை செஞ்சு சாப்பிடும் போது மழை காலத்துக்கு நமக்கு பசியே இல்லை அப்படின்னும் போது நல்ல பசியும் தூண்டி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு அதாவது டீஸ்பூனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி அளவில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடுகு எடுத்துக்கலாம். வெந்தயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருணை பெருங்காயம் வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு இப்படி செஞ்சு சாப்பிடும் போது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் அதையும் எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதுலேயே இந்த சூட்லேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
இது அப்படியே ஆறட்டும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த குழம்பு செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இதுலேயும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. வெந்தயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு மட்டும் ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கோங்க. பாருங்க, ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, புளியும் ஊற வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்க, இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த தக்காளி வெங்காயம் பச்சை வாசம் போக நல்லா வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ வந்து நல்லா இது எல்லாமே இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளியோட பச்சை மணமும் போயிடுச்சு. இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒன்னே ஒன்னேகால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். அதே சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒன்னேகால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். எதுக்காக இவ்வளோண்டு சேர்க்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதில் காரம் வரும். அதனால் இந்த அளவுக்கு காரமே சரியாக இருக்கும். இதில் வரமிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளியை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இந்த புளியெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், சும்மா ஒரு வாட்டி கலந்து விடுவோம். லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் நம்ம பச்சை வெங்காயமும் பூண்டும் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மணம் வந்து நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இதிலேயே போட்டு நல்லா ஒரு கலந்து விடுவோம். நான் வந்து தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே நான் வந்து இந்த தேங்காய், பூண்டு பல், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் இதுலேயே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா திக்க ஆற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த அளவுக்கு உப்பே போதுன்னா அப்படியே விட்டுடலாம்.
இப்போ லேசாக இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த பொடியை எந்த ஸ்டேஜில் போடலாம் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடி எல்லாமே அதில் போட்டுக்கலாம். எல்லாமே அளவாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் இந்த குழம்புக்கு இந்த பொடி கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, இந்த பவுடரை போட்ட உடனே நமக்கு வந்து அந்த ஓமத்தோட மணம், மிளகோட மணம், ஜீரகத்தோட மணம்லாம் அப்படியே அப்படியே மணக்குது, அப்படியே மூக்கில் அப்படியே ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, வாசனையாக இருக்குது. இன்னும் இது வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அதே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், குழம்பும் கொஞ்சம் திக்காக வரும். அப்போ வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும், சளி பிடிச்சவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கும் போது இந்த குழம்புக்கு ஒரு ஆம்லேட் போட்டு வச்சிட்டிங்கன்னா, இல்லைன்னா ஒரு வத்தல் வடகம் அந்த மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, பொரிச்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு எண்ணெயெல்லாம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா தேன் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கணும் குழம்பு. இப்படி இருந்தாலே நமக்கு கெட்டும் போகாது. அதே நேரத்தில் நமக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்றோம் இல்லையா, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும், இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். ஏன்னா நம்ம அந்த பவுடர் தானே கடைசியாக சேர்த்தோம், அப்படி சேர்க்கறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். அப்படியே வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். லேசாக மூடி வச்சுருவோம். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம். நல்ல எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பும் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு இணுக்கு கருவேப்பிள்ளையை நல்லா அந்த மாதிரி பிச்சுட்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பும் நல்லா குக் ஆயிடுச்சு.
உங்கள் வீட்டில் இருக்கவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க, இந்த குழம்ப ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கூட காலி ஆயிடுச்சுன்னா அம்மா மறுபடியும் செஞ்சு வச்சுருங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்க்கெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.